ஹாய் நண்பா நண்பீஸ். இபிஎஃப்ஓல ஒரு முக்கியமான சூப்பரான அப்டேட் குடுத்துருக்காங்க. என்ன மேட்டர்ன்னு பார்க்கலாம். நீங்க ஒரு சேலரிடு பர்சனா இருந்தீங்கன்னா, பிஎஃப் அக்கவுண்ட் இருக்குன்னா ஒன் லேக் வரைக்கும் ஒரே நேரத்துல பணம் எடுக்க முடியும். ஸோ அதுக்கான லிமிட் வந்து இன்கிரீஸ் பண்ணியிருக்காங்க. இதுக்கு முன்னாடி ஃபிஃப்டி தௌசண்டா இருந்துச்சு. இப்போ வந்து ஒன் லேக் வரைக்கும் ஒரே நேரத்துல எடுக்க முடியும். இது எதுக்காக லிமிட் வந்து இன்கிரீஸ் பண்ணியிருக்காங்கன்னா, நிறைய பேருக்கு பார்த்தீங்கன்னா, திருமண செலவு இருக்கு, மெடிக்கல் எக்ஸ்பென்சஸ் இருக்கு, அப்புறம் சில்ட்ரனுடைய எஜுகேஷன் எக்ஸ்பென்சஸ் இருக்கு. ஸோ இதுக்கெல்லாம் பார்த்தீங்கன்னா, அதிகம் பணம் வந்து எடுக்கிற மாரி இருக்கு. அதனால தான் இந்த லிமிட் வந்து இன்கிரீஸ் பண்ணியிருக்காங்க. ஏன்னா சேலரிடு பர்சன் பார்த்தீங்கன்னா, இந்த இபிஎஃப்ஓ நம்பி தான் வந்து இருக்காங்க. ஸோ அதனால அவசர தேவைக்காக இந்த லிமிட் வந்து இன்கிரீஸ் பண்ணியிருக்காங்க. இந்த இபிஎஃப்ஓல இன்ட்ரெஸ்ட் வந்து ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலாம் நிதியாண்டுக்கு எயிட் பாயிண்ட் டூ ஃபைவ் வந்து நிர்ணயம் பண்ணிட்டாங்க. அதுக்கப்புறம் யாரெல்லாம் பதினஞ்சாயிரம் ரூபாய்க்கு மேல சேலரி வாங்குறீங்களோ, அவங்களாம் வந்து இந்த ஓய்வூதிய பலன்கள் மற்றும் ஓய்வூதியத்திற்கான அந்த அமௌண்ட் வந்து ஒதுக்குவாங்க பார்த்தீங்களா? அத வந்து அவங்களே வந்து ஒதுக்கத்துக்கான ஆப்ஷன் குடுத்துருக்காங்க. நீங்களே எவ்வளோ அமௌண்ட் பிஎஃப்க்கு வந்து ஒதுக்க போறீங்களோ, மாசம் மாசம் அது நீங்களே தேர்ந்தெடுத்துக்கலாம். அதுக்கான ஆப்ஷன் வந்து உங்களுக்கு குடுத்துருக்காங்க. அது இல்லாம இபிஎஃப்ஓ அமைப்பின் கீழ் இல்லாத நிறுவனங்கள்லாம் தங்கள் சொந்த ஓய்வூதிய திட்டங்கள் செயல்படுத்தலாம் அப்படின்னு சொல்லியிருந்தாங்க. அதாவது இபிஎஃப்ஓ பார்த்தீங்கன்னா, நைன்டீன் ஃபிஃப்டி ஃபோர்ல தான் வந்து உருவாக்குனாங்க. அதுக்கு முன்னாடி ஏதாவது நிறுவனங்கள் நிறுவப்பட்டிருந்தா, சில வணிகங்கள் விலக்கு காரணமா தங்கள் சொந்த ஓய்வூதிய திட்டங்கள் செயல்படுத்தலாம் சொல்லியிருக்காங்க. இது மாதிரி வந்து பதினேழு நிறுவனங்கள் இருக்கு. மொத்தமா வந்து ஒரு லட்சம் பணியாளர்களோட இயங்கி வருதாம். இப்போ அவங்கெல்லாம் தங்கள் சொந்த நிதிக்கு பதிலா இபிஎஃப்க்கு மாற விரும்பினா, அவர்கள் அனுமதிக்கப்படுவார்கள் சொல்லியிருக்காங்க. ஏன்னா வந்து அரசாங்கத்தோடைய இந்த பிஎஃப் சேமிப்பு வந்து சிறந்த மற்றும் நிலையான வருமானத்தை வந்து குடுக்குது. இபிஎஃப் தரப்புல இருந்து வெளியான நான் கொடுத்த அப்டேட் வந்து யூஸ்ஃபுல்லா இருக்கும்னு நினைக்கிறேன். இது பற்றி உங்களோட கருத்துக்கள் டவுட் தானே இருந்தா கமெண்ட்ஸ் கமெண்ட் பண்ணுங்க. நான் கிளாரிஃபை பண்றேன். Thank you நண்பா நண்பீஸ்.